எவனையுமே ஜெயிக்க கூடாதுடா, எல்லாருமே சேர்ந்து.
அதான் கேமா.
அதான் you know. Reverse வந்து இப்படி போயிட்டு இருந்துச்சுன்னா இப்படி ரிவர்ஸ் ஆயிரும்.
ஆ
ஓகேவா?
ஓகே.
இது பிளாக்கு.
ம் ஓகே
உங்களுக்கு அடுத்து இருக்கிற ஆள் வந்து பிளாக் ஆயிடுவார். இது வந்து கலர் சேஞ்ச். இதில் போட்டோம்னா நம்ம என்ன கலர் சொல்கிறோமோ அதுதான் வந்து அடுத்த ரவுண்டில் ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே ஓகே.
இது +2.
ம்
இதில் வந்து இதை போட்டோம்னா அடுத்த ஆள் 2 கார்டு எடுக்கணும். அவர்டி +2 இருந்துச்சுன்னா அதை போட்டு அதுக்கடுத்தால 4 கார்டு எடுக்க வச்சலாம். அவர்டி +2 இருந்துச்சுன்னா அதை போட்டு அதுக்கடுத்தால 6 கார்டு எடுக்க வச்சலாம். அவர்டி +2 இருந்துச்சுன்னா அதை போட்டு அதுக்கடுத்தால வந்து 8 கார்டு எடுத்து, அவர்டி +2 இருந்துச்சுன்னா மறுபடியும்
8 கார்டு. ஆட்டோ +2 இருந்ததுன்னா போயிட்டே இருக்க வேண்டியதான்.
போயிட்டே இருக்கும்.
ஓகே.
இது வந்து +4. இதை யூஸ் பண்ணால் அதே மாதிரி 4 கார்ட்ஸு. அது வந்து அடுத்த ஆள் 4 கார்ட்ஸ் இருந்துச்சுன்னா 8 போட்டுக்கலாம்.
8.
அதே மாதிரி அதுக்கு அடுத்த அவ்வளோ.
12
ஸோ அதே மாதிரி கடைசியாக 2 கார்டு இருக்கும்போது யூனோன்னு சொல்லணும், அதானே?
ஒரு கார்டை 2 கார்டுலேருந்து ஒரு கார்டை போடும்போது
ஆ, இந்த பேரை சொல்லணும், அவ்வளோதான்.
இல்லைன்னா 4 கார்டு எடுக்கணும்.
எடுக்கணும்.
ஓகே, இதுதான் வந்து you know rules, அவ்வளோதாங்க. Game start.
அதாவது மாட்டினாதான் 4 கார்டு. நீ ஊனம் சொல்லாம போயிட்டு அடுத்த யாருமே உன்னை சூட்டி காட்டலன்னா அப்படியே போயிடும் மேட்ச்சு.
ஓ, you know கடைசியில் சொல்லினா 4 கார்டு எடுக்கணுமா?
அதாவது இன்னொருத்தன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணானா 4 கார்டு எடுக்கணும்.
ஓ, நம்மளோட கார்டு. அண்ணா, நீ தானே போட்ட?
அவன் தான் எடுக்கணும்.
நீங்கள் தானே போடணும். போடுங்கள். இவர் ஒன்றும் கார்டே எடுக்கல.
எப்படியும் அவனுக்கு பவர் கார்டா இருக்கும்.
பவர் கார்டெலாம் இல்லைண்ணா.
பவர் ஹவுஸ் தான் இருக்கு அப்படின்ட்டு.
போடுங்க கைஸ்.
மேலே போய் அவங்ககிட்ட என்ன சொல்லுவ?
பவர் ஹவுஸ்.
பவர் ஹவுஸ்ன்னு சொல்லுவேன். ஸோ ஓகே, அடுத்து நம்ம தான் கார்டு போட போகிறோம். நான் கட் ஆயிடுச்சு வாயில் பிடிச்சி போட்டனால.
ஸ்கிப்பு சாவு.
ஸ்கிப்பு. ஓகே.
சாரிடா, வேற வழி இல்லை.
டேய், இவன் என்னடா முடிச்சு
Oh my god, பார்த்துக்குங்க. +2 போட்டிருக்காரு.
+2க்கு மேலே +2 போடலாம்ல?
+2 +2 மேலே +2
ஆ
சாவு.
போட்டால் நம்ம வந்து இப்போ 2 கார்டு எடுக்கணுமா? அதே பச்சை கலரில் எந்த கார்டு இருந்ததுன்னா
4 4 4 கார்டு எடுக்கணும்.
4 கார்டு இப்போ இருந்து எடுக்கணும்.
நீ
எதுக்கு?
எதுக்குன்னா
ஏங்க அவர் +2 போட்டு +2 இல்லை,
+2 இருக்கா அவன்கிட்ட? அப்ப 4 கார்டு எடுக்கணும்.
4 கார்டு. ஓ, இவர் 2 கார்டு, இவர் 2 கார்டு போட்டனால இது ரூல்ஸ் ரொம்ப பயங்கரமா இருக்கு. அதுக்குள்ள you know வந்துட்டீங்களா? என்னங்க கார்டு மட்டும் தான் என் கையில இருக்கு.
கிரீன் கிரீன் போடு.
நீ தான் போடணும்.
நான் நீங்க தான் போடணும்.
நீ
நீ ரிவர்ஸ் போட்டேன்.
நீ போட்டீங்களா? ரிவர்ஸ். ஓகே, இப்போ ரிவர்ஸ்
மறுபடியும் ரிவர்ஸ்
அவன்
இல்லை இருக்கு, அதெல்லாம் இருக்கு. கலர் சேஞ்ச்
இருந்தா மாத்தி விட வேண்டிய ஒரு கார்டை வச்சு நான் அவனை வச்சிருக்கணும்டா.
தெரியலைங்க.
கைஸ், நான் ஜெயிச்சிட்டேன்.
இவர் ஜெயிச்சிட்டாரு. ஸோ இப்போ எனக்கு இவருக்கு தான் போட்டி.
உங்களுக்கு விளாட தெரியும்.
இப்போ நம்மக்கிட்ட கார்டு இதுதான் இருக்கு.
அவன் வீடியோ எடுத்துட்டு
ஆட்டம் விறுவிறுப்பா போயிட்டு இருக்குது. நான் வின் ஆயிட்டேன், நான் வின் ஆயிட்டேன். ரூல்ஸ் தெரிஞ்ச பிறகு, ரூல்ஸ் தெரிஞ்ச பிறகு
7 டைம்ஸ் சாம்பியன் வந்திருக்கேன் அப்படி. மூணாவா?
முடிஞ்சு. 2.
அடுத்து ரெட்டா நீ வந்துட்டியா? அப்புறம் முடிஞ்சு.
ஜெயிச்சிட்டேன்.
யா, ஃபர்ஸ்ட் நானு, செகண்ட் இவரு.
சாமி பரவாயில்ல.
ரொம்ப ஸ்லோவா சர்ஃபுல் பண்றாப்ல, சர்வீஸ் பண்றாப்ல.
இதெல்லாம் என்னென்ன போற? சும்மாவா?
சும்மா ஒரு லாக் போடுறாங்க.
பிளாக் இந்த
1 2 3 4 5 6.
அவ்வளவுதான். அங்க என்ன ஆரம்பிச்சிட்டாரு.
6.
ஸோ you know முடிச்சாச்சு. You know card ஓரமாக வச்சாச்சு. நைட்டு கேஎஃப்சி எல்லாம் அமுக்கிட்டு இருக்கோம். ஸோ வாங்க அங்கிள் விளையாடலாம். இங்கே என்னண்ணா இது நவுத்து போய் கிடக்கு கைஸ், இங்கே பாருங்க நவுத்து போச்சு.
எவ்வளோ கேஎஃப்சியை வன்மையாக கண்டிக்கிறேன். நடிப்பு அரக்கன் வன்மையாக கண்டிக்கிறேன்.
அந்த சிவாஜி மாதிரி பண்ணுங்கண்ணா. சிவாஜி அண்ணா ரெண்டு ரெண்டு இதில் குத்திக்கணும்.
மைனஸ் ஆயிடுச்சு.
நீங்க நடிச்சிட்டே இருங்க, இது காலியாயிரும்.
அதுக்கு அது சாப்பிட்றதுக்கு சாப்பிடாமே இருக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கு. ஏ டிஷ்யூ பேப்பர் மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாடா, எப்படி இவ்வளோ லேட் ஆயிடுச்சா?
ஒன்று. ஸோ you know night time விளாண்டுட்டு இருக்கோம். ஸோ இதே மாதிரி நீங்களும் you know விளையாடுவீங்களா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட? அதுலேயும் ஒரு ஃபோன் நோண்டிட்டு இருக்கிறாரு.
டேய், நான் ரூல்ஸ் படிச்சுட்டு இருக்கேன்டா.
ரூல்ஸ் படிச்சுட்டு இருக்கீங்களா? ஸோ 7 கார்டு போட்டாச்சு. ஒரு கார்டு ரெட்டு முதல்ல எடுத்து வச்சுருக்காங்க.
அது ஓட்டேன்.
சரி ஓகே, நம்மளும் கார்டு என்னென்ன வந்திருக்குன்னு பார்ப்போம். லைலா காலேஜ் மைனா.
அஃபிஷியல் ரூல்ஸ் படி போடக்கூடாது.
ஓகே, இப்போ கார்டு வந்து என்னென்ன இருக்குன்னு போடுறோம்.